மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே பள்ளி மாணவர்களை ஏற்றிச் சென்ற பி கே என் ஆரம்ப பள்ளிக்கு சொந்தமான மினி பேருந்தில் தீப்பிடித்த நிலையில் வேன் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் துரிதமாக செயல்பட்டு மாணவர்களை வெளியேற்றியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலமுருகன் வழங்கிட கேட்கலாம். பாலமுருகன், வணக்கம். சம்பவம் குறித்தான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். திருமங்கலம் அருகே நான்கு வழிச்சாலையில் வந்து கொண்டிருந்த பள்ளி மினி பேருந்து தீயில் கருகி நாசமாகியுள்ளது. வேனில் இருந்த இருபத்தி நாலு பள்ளி குழந்தைகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே நான்கு வழிச்சாலையில் பள்ளி குழந்தைகளை ஏற்றி வந்த மினி பேருந்து திடீரென தீப்பற்றி எரிந்து முழுவதுமாக கருகி சாம்பலானது. நல்வாய்ப்பாக பள்ளி குழந்தைகள் அக்கம் பக்கத்தில் உதவியுடன் வெளியேற்றப்பட்டதால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் பத்திரகாளியம்மன் கோவில் அருகே உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியான பி கே என் ஆரம்ப பள்ளி மற்றும் பி கே என் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை பயிலக்கூடிய ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்கள் இருபத்தி நாலு பள்ளி குழந்தைகள் அருகில் உள்ள கிராமங்களான சவுடார்பட்டி, கிழவனேரி, ஆலம்பட்டி உள்ளிட்ட பகுதியில் இருந்து பள்ளி மினி பேருந்தில் ஏற்றி இன்று காலை பள்ளிக்கு சென்றுள்ளனர். பேருந்தை ஓட்டுநர் ரவிச்சந்திரன் என்பவர் இயக்கி வந்துள்ளார். பள்ளி குழந்தைகளுக்கு உதவியாக பாண்டியம்மாள் என்பவர் பேருந்தில் இருந்துள்ளார். ராஜபாளையம் திருமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து விருதுநகர் மதுரை நான்கு வழிச்சாலையில் சென்று கொண்டிருந்த போது நான்கு வழிச்சாலையில் சென்ற சில நிமிடங்களிலே பேருந்திலிருந்து திடீரென புகை வந்ததால் ஓட்டுநர் ரவிச்சந்திரன் சுதாரித்து உடனடியாக பேருந்தை நிறுத்தி உதவியாளருடன் பள்ளி குழந்தைகள் அனைவரும் பத்திரமாக கீழே இறக்கிவிட்டனர். பேருந்தில் புகை வருவதை கண்ட அப்பகுதியில் உள்ள வாகன ஓட்டிகளும் பேருந்து நின்ற இடத்திலிருந்து அக்கம் பக்கத்தினரும் விரைந்து சென்று பள்ளி மாணவர்களை துரிதமாக செயல்பட்டு பத்திரமாக மீட்டனர். மாணவர்களை மீட்டு பேருந்தில் பரவிய தீயை அணைப்பதற்குள் தீ மரவளவென எரிந்து பரவி முழுவதும் தீப்பற்றி எரிந்தது. உடனடியாக தீயணைப்புத்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தீயணைப்பு
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.